வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் புகழ்பெற்ற வாலாஜாபேட்டை நகரத்தில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா எலக்ட்ரானிக் நிறுவனம் அமைந்துள்ளது. இன்று அந்த நிறுவனத்தில் அதிர்ஷ்டலட்சுமி சேமிப்பு திட்டமும் தொடங்கப்பட்டது. முதல் நாளாக சிறப்பான முறையில் இந்த சேமிப்பு திட்டத்தில் கலந்து முதல் நபருக்கு குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவருக்கு சிறப்பு பரிசும் வழங்கப்பட்டன. தொடர்ந்து இந்த நிறுவனமானது வாலாஜாபேட்டை சர்ச் அருகில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா எலக்ட்ரானிக் அமைந்துள்ளது. அதிர்ஷ்டலட்சுமி சிறு சேமிப்பு திட்டமானது தொடங்கப்பட்ட இந்த அற்புதமான நாளில் கடை உரிமையாளர் ஜி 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 சீனிவாசன் அவர்கள் அனைவரும் வரவேற்றார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக Red Cross chairman T K Kumar அவர்கள், வாலாஜாபேட்டை நகரமன்ற உறுப்பினர் என் டி சீனிவாசன் அவர்கள், ஜேசிஐ தலைவர் திரு முரளி அவர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள், பல்வேறு அமைப்புகளைச் சார்ந்தவர்கள் இதில் கலந்து கொண்டனர். முதல் குலுக்கல் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபருக்கு சிறப்பு பரிசுகளோடு இந்த நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. இதில் பல்வேறு பகுதிகளிலிருந்து நண்பர்கள், பல்வேறு அமைப்புகளைச் சார்ந்தவர்கள் இதில் கலந்து கொண்டனர். மேலும் இந்த திட்டத்தில் சேர்ந்தால் என்னென்ன நன்மைகள், எவ்வளவு பரிசுகள் நமக்கு கிடைக்கும் என்பதையெல்லாம் கடை உரிமையாளருடைய கைபேசி எண்ணை கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த எண்ணில் தொடர்பு கொண்டு மேலும் பரிசுனுடைய விவரங்கள், சேமிப்பு திட்டத்தினுடைய விவரங்களை தெரிந்து கொள்ளுங்கள். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக ஸ்ரீ வெங்கடேஸ்வரா எலக்ட்ரானிக் அதிர்ஷ்ட லட்சுமி சேமிப்பு திட்ட நிகழ்ச்சி தொடக்க விழாவிலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன். வாலாஜாபேட்டையில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா எலக்ட்ரானிக் வழங்கும் அதிர்ஷ்டலட்சுமி சேமிப்பு திட்டம். ஸ்ரீ வெங்கடேஸ்வரா எலக்ட்ரானிக் எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் பர்னிச்சர், பாத்திரங்கள், தையல் மிஷின்கள் அனைத்தும் இங்கு கிடைக்கும். நம்பர் இருபத்தி ஆறு M B D road, Ganapathi complex, opposite C S I church, வாலாஜாபேட்டையில் இந்த முகவரியில் அமைந்துள்ளது. வாலாஜாபேட்டையில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா எலக்ட்ரானிக் வழங்கும் அதிர்ஷ்டலட்சுமி சேமிப்பு திட்டம். ஸ்ரீ வெங்கடேஸ்வரா எலக்ட்ரானிக் எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் பர்னிச்சர், பாத்திரங்கள், தையல் மிஷின்கள் அனைத்தும் இங்கு கிடைக்கும்.